18 வயசு கீழே இருக்க 3 பெண் குழந்தைகள் வந்துட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இது வந்துட்டு ஒருத்தரால ரேப் பண்ணப்பட்டாங்களா இல்ல கேங் ரேப்பான்றது ஒரு விஷயம் அங்க பார்க்கப்படுது. Because of the police வந்து மிஸ்ஸிங் அப்படின்னு போட்டு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. வீனஸ் நகர்ல இருக்க ஒரு ஓல்டு கவர்மெண்ட் லைப்ரரி பில்டிங் காமிக்குது. அந்த கட்டடத்துல நம்ம சொல்லப்படுற 3 பெண் குழந்தைகள் அந்த இடத்துல இருக்காங்க. பிளஸ் ஒரு 6 ஆண்கள் வந்து அங்க இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. இதையும் தாண்டி இன்னும் சில தகவல்கள் என்ன வந்துட்டு இருக்குன்னா, இன்னும் 2 பேர் பேரும் வந்து இதுல அடிபட்டு இருக்கு. அவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, 3 பெண்கள் போனாங்க இல்லையா, அந்த 3 பெண்களுடைய 3 ஆண் நண்பர்கள், அங்க வந்து இன்னொரு 3 ஆண்கள். இந்த 3 பெண் குழந்தைகளையும் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குனதை இவங்க ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லப்படுற அந்த 3 பேரும் வந்துட்டு வேடிக்கை பார்த்ததாக சொல்லப்படுது. ஸோ 2 பேரோட பேர் மட்டும் இதுல வந்து நமக்கு வெளியே கொடுத்துருக்காங்க. அதாவது கலிமுல்லா 21 வயசு, அபிஷேக் 19 வயசு. இதுல இன்னும் அதுக்கு மேல அதிர்ச்சி என்னன்னு பாத்தீங்கன்னா, கலிமுல்லா மேல ஆல்ரெடி வந்து பார்த்தோம்னா 11 வழக்குகள் இருக்கு. வயசே பாத்தீங்கன்னா 21 தான் அது, அதுல 11 வழக்குகள். இதுல எப்படி பார்க்கப்படுதுன்னா, இந்த சொசைட்டி ஸ்டிக்மா வந்து அந்த போட்டு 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 பெண் குழந்தைங்க மேல வைக்கும் போது மேபி அவங்க ஒரு சப்ரஸ்டு கிட்டா கூட அந்த இடத்துல இருக்கலாம். இருக்கும் போது ஒரு ஆசை வார்த்தை போடும் போது ஆசைப்பட்டு கூட அவங்க வெளில போயிருக்கலாம். ஒருவேளை அந்த பேரண்ட்ஸ்குள்ள அந்த பாண்டிங் இருந்து ரொம்ப டிரான்ஸ்பரன்சி இருந்திருந்தா இது நடக்காம நம்ம கண்டிப்பா அந்த இடத்துல தடுத்திருக்கலாம்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட advocate Priyadarshin மேம் தான் இருந்திருக்காங்க. மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேம். ஆக்சுவலாக என்னன்னா, இந்த ஒரு செய்தி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் நினைச்சிட்டே இருக்கோம். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள், வாரத்துல ஒரு நாள் இல்லை எப்படியாவது நம்மளை வந்து இந்த ஒரு மாதிரி ஒரு செய்தி வந்து தாக்கிடுது. ஸோ அதுல இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 சிறுமிகளை வந்துட்டு ஒரு 6 பேர் சேர்ந்து 2 நாட்கள் வந்து எல்லாம் ஒன்னா இருந்திருக்காங்க. அந்த சிறுமிக்கே தெரியாம அவங்க வந்து பாலியல் வன்கொடுமைக்கு வந்து ஆளா இருக்காங்கன்ற மாதிரியான ஒரு செய்திகள் வருது. ஸோ என்ன ஆச்சு, என்ன நடந்தது இப்போ அது ஆக்சுவலா?
இல்லை, இப்போ நீங்கள் அதை கேட்கும் போதே நான் சொல்லணும்னு யோசிச்சேன். நல்லா இருக்கீங்களான்னு கேட்கும்போது இந்த இன்சிடென்ட்லாம் கேட்கும்போது எப்படி நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான். நீங்கள் சொன்ன மாதிரி வீக்லி ஒன்ஸை தாண்டி டெய்லி எங்கேயோ ஒன்று நம்ம பார்க்குற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இதை ஸ்டாப் பண்ணணும். இப்போ நம்ம எல்லாம் என்ன பேசிட்டு இருக்கோம், தண்டனைகள் கடுமையாக்கும் போது வந்துட்டு குற்றங்கள் குறையுன்ற மாதிரி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பட் ஆற மாதிரி தெரியல, இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கு. தட்டு 18 வயசு கீழே இருக்க இந்த மாதிரி பெண் குழந்தைகள் வந்து நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ரீசெண்ட் டேஸ்ல. அது ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவலாக இன்னைக்கு பார்க்கப்படுறது தான் வந்துட்டு இந்த 3 பெண் குழந்தைகள் வந்துட்டு இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இது வந்துட்டு எப்படின்னா 12 வயசு அதில் 3 பெண்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து 12 வயசு, 14 வயசு, 16 வயசு, இந்த 3 பேருமான விஷயம். ஒருத்தவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து அது அவங்க வீட்டில இருந்து சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த மாதிரி தன்னுடைய பெண் தோழி வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். அதாவது அது மேரேஜுங்கிறாங்க, ஹவுஸ் வார்மிங்ன்றாங்க, இன்னும் நமக்கு அதுக்கான கன்ஃபர்மேஷன்ஸ் இல்லை. சரி, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போனவங்க ஒரு கட்டத்துக்கு அப்புறம் மிஸ்ஸிங். ஸோ மிஸ்ஸிங் ஆகும்போது, அதாவது 24ஆம் தேதி, ஜனவரி 24ஆம் தேதி மிஸ்ஸிங் ஆகும்போது அவங்க நம்பர்ஸ்க்கு வந்து ஃபோன் ரீச் பண்ணுறாங்க, ரீச் ஆகலை, அது எல்லாமே ஆகலை. ஸோ போலீஸ் வந்து மிஸ்ஸிங் அப்படின்னு போட்டு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. தேட ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, ஆல் ஆஃப் அ சடன் பார்த்தோன்னா அந்த பெண்கிட்ட இருந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து தகவல் வருது, இந்த மாதிரி நாங்கள் பெரம்பூரில் இருக்க ஒரு இடத்துல இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. வந்து உடனே சொல்லிட்டு ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் ஆகிடுது. ஸோ போலீஸ் அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சைபர் கிரைம் நமக்கு தெரியும், அதனுடைய உதவியோடு அதுக்கப்புறம் ட்ராக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நம்ம ஃபோன் ட்ராக்கிங் தான் பெரிய விஷயம், எல்லாத்துலேயும் எவிடன்ஸாக பார்க்கப்படுது. ட்ராக் பண்ணும்போது என்ன ஆகுது, வீனஸ் நகரில் இருக்க ஒரு ஓல்டு கவர்மெண்ட் லைப்ரரி பில்டிங் காமிக்குது. ஸோ போலீஸ் எல்லாருமே அந்த இடத்துக்கு உடனே வந்து விரைஞ்சு போகிறாங்க. உடனே வந்து போகிற இடத்துல பார்க்கும்போது பார்த்தா அந்த கட்டிடத்துலாம் நம்ம சொல்லப்படுற 3 பெண்கள், பெண் குழந்தைகள் அந்த இடத்துல இருக்காங்க. ப்ளஸ் ஒரு 6 ஆண்கள் வந்து அங்கே இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. சரி ஓகே, என்னது இது 6 ஆண்கள், என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த 3 பெண்கள் போனாங்க இல்லையா, அந்த 3 பெண்களுடைய 3 ஆண் நண்பர்கள், அவங்க அங்கே வந்து இன்னொரு 3 ஆண்கள், இந்த மாதிரி மொத்தம் 6 ஆண்கள், 3 ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பசங்களுக்கு 3 ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ அதாவது இவங்க காதலர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இது எனக்கு இதுதான் ரொம்ப பெரிய ஷாக்கிங். இங்கே காதலர்கள்னும் போது நானே திரும்ப ஒரு நிமிஷம் திரும்ப திரும்ப இந்த விஷயத்த கேட்குறேன். 12 வயசு, 14, 16 வயசு பெண் குழந்தைகள் தான் லிட்ரலி சொல்லணும்னா, அவங்களுக்கு என்ன காதலர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இந்த இடத்துல பார்க்கப்படுது. ஸோ பார்க்கும் போது இங்கே என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த வெளியேருந்து வந்த 3 ஆண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த 3 பெண் குழந்தைகளையும் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குனதை இவங்க ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லப்படுற அந்த 3 ஆண், அவங்களும் 18 வயசு கீழே இருக்கவங்க தான், அவங்க 3 பேரும் வந்துட்டு வேடிக்கை பார்த்ததாக சொல்லப்படுது. இது கம்ப்ளீட் இன்சிடென்ட் சொல்லும் போது சரி அப்புறம் ஓகே இவங்க யாரு என்ன ஏது என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது, ஏன்னா நமக்கு இந்த இன்சிடென்ட் நடந்து இன்னைக்கு தான் நமக்கு ப்ரிலிமினரி விஷயம்லாம் நமக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ முதற்கட்டமாக அவங்க மேலே வந்துட்டு போக்சோ அந்த இது போடப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக அதுக்கப்புறம் நம்ம ஃபர்தர் செக்ஷன்ஸ் ஆட் பண்ணப்படும், அதாவது பிஎன்எஸ் கண்டிப்பாக ஆட் பண்ணப்படும் இந்த இடத்துல. ஏன்னா அது வந்துட்டு அவங்க என்னன்றதை இப்போதைக்கு தெரிஞ்ச விஷயம், அவங்க சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன்னு போனாங்கன்றது என்ன சொல்லி வர வச்சாங்க, இல்லை அதுக்கப்புறம் அங்கிருந்து கடத்திட்டு போனாங்களா, அந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு பக்கம். போக்சோல கண்டிப்பாக பார்க்கும்போது நமக்கு குறைஞ்சது இதுக்கான விஷயம் வந்து, அதாவது ஃபோர்ஸ்ஃபுல்லாக செக்ஷுவல் பெனட்ரேஷன் பண்ணுற ஒரு விஷயம், 18 வயசு கீழே உள்ள ஆண் குழந்தைகிட்டயோ பெண் குழந்தைகிட்டயோ பண்ணுற ஒரு விஷயத்துக்கு மினிமம் பனிஷ்மெண்ட் 10 வருஷம் அந்த இடத்துல பார்க்கப்படுது. இது கண்டிப்பாக அதுக்கான எஃப்ஐஆரும் நமக்கு இன்னும் என்னென்ன டீட்டெயில்ஸும் நமக்கு தெரிய வரல, அது ஃபர்தர் அப்டேட்ஸில் அந்த எஃப்ஐஆர் டீட்டெயில்ஸ் வரும் இதில்.
இப்போ என்னன்னா நியூஸ்ல நம்ம பார்க்கும்போது ஆசை வார்த்தைகள் சொல்லிதான் கூட்டிட்டு போனாங்க அப்படின்ற ஒரு இது வருது.
ம் ம்
ஆனா 6 பேர் தானா அப்படின்ற ஒரு கேள்வியுமே இப்போ வந்து நிறைய இடத்துல வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
6 பேர் தான் இருப்பாங்களா, கன்ஃபார்மா 6 பேர் தானா, இல்ல இதுலயும் ஒரு சில பேர் மறைக்கப்படுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ம் எல்லா இடத்துலையும் வர கேள்வி இப்போ அதுதான். ஸ்டார்டிங் ஃப்ரம் நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் வந்து யார் அந்த சார் போய் இப்போ யார் அந்த சார் ஆயிடுச்சு ப்ளூரலாக. Because அங்கே பாதிக்கப்பட்ட பெண் சொன்னால் அந்த 2 ஸ்டேட்மெண்ட், முதல்ல வந்துட்டு இல்லை சார் நான் மிரட்டிட்டு விட்டுறேன்னு சொன்னது ஒருத்தராகவும், கடைசியில் அந்த சார் எப்போ கூப்பிட்டாலும் வரணும்னு சொல்கிறது ஒரு சாராகவும் பார்க்கப்படுது. அதாவது எல்லாமே ஒரு தகவல்களாக தான் பார்க்கப்படுது. இன்னும் அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் நமக்கு எதுவுமே வரல. அதே மாதிரி நம்ம இந்த கொல்கட்டா ஆர்ஜிகர் இன்சிடென்ட்ல பார்க்கும்போது கடைசியாக ஃபைனல் ஸ்டேஜ் அந்த ஜட்மெண்ட் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறப்போ அந்த அக்யூஸ்டு ராய் சொன்ன விஷயம் அங்கே என்னவா இருக்குன்னா, என்ன மட்டும் ஏங்க கேள்வி கேட்குறீங்க, இன்னொருத்தர் இருக்கார் அவர் ஏங்க இன்வெஸ்டிகேட் பண்ண மாட்டேங்கிறீங்க. இன்னமுமே அது நம்ம எல்லாருக்கும் என்ன சந்தேகம் எழுப்பக்கூடியதாக இருக்குன்னா, ஈவன் லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட் வந்துட்டாலும் இது வந்துட்டு ஒருத்தரால் ரேப் பண்ணப்பட்டாங்களா இல்லை கேங் ரேப்பான்றது ஒரு விஷயம் அங்கே பார்க்கப்படுது. Because of the nature of அவங்க டெத்து, அவங்கள அரெஸ்ட் பண்ண விஷயம் எல்லாமே வச்சு பார்க்க முடியுது. இதுலேயும் அந்த மாதிரி பார்த்தோன்னா, ஏன்னா இதில் வந்துட்டு ஜுவனலாக இருக்கிறதுனால நிறைய பேரோட பேர் நமக்கு வெளியே வரல. ஸோ 2 பேரோட பேர் மட்டும் இதில் வந்து நமக்கு வெளியே கொடுத்துருக்காங்க. அதாவது கலிமுல்லா 21 வயசு, அபிஷேக் 19 வயசு. ஸோ இவங்க பேரில் கொடுத்துருக்காங்க. இதில் இன்னும் அதுக்கு மேலே அதிர்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அபிஷேக் மேலே ஆல்ரெடி ஒரு வழக்கு இருக்குது, கலிமுல்லா மேலே ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா 11 வழக்குகள் இருக்குது. ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம். வயசே பார்த்தீங்கன்னா 21 தான் அது, அதில் 11 வழக்குகள். ஸோ இதில் எப்படி பார்க்கப்படுதுன்னா, இந்த 11 வழக்குகள் இருந்து எப்படி சுதந்திரமாக நடமாட முடிஞ்சது? அதே நம்ம ஞானசேகரன் விஷயத்தில் கேட்ட கேள்வி தான் இதுலேயும் இங்கே நம்ம கேட்குறோம். ஏன்னா ஆல்ரெடி அதுலேயும் 2012 ஹராஸ்மெண்ட் இருந்திருக்கு, அதே அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 20க்கும் மேற்பட்ட கேசஸ் இருக்குது, கூண்டாஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதே மாதிரி எப்படி 20 வழக்குகள் வச்சுட்டு எப்படி அந்த பர்சனால 21 வயசுல 11 வழக்குகள் வச்சுட்டு 21 வயசுல ஃப்ரீயாக நடமாட முடிஞ்சது, இல்லை என்ன பேக்ரவுண்ட், என்ன மாதிரி அந்த கேசஸை நடத்திட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று. சரி, 3 3 6 ஆண்களாக பார்க்கப்படுற இந்த இடத்துல ரிமைனிங் எல்லாருமே ரெஃபார்ம்ஸ் ஸ்கூல்ஸ்க்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா அவங்கள ஜெயிலில் இது பண்ண முடியாது. As per POCSO juvenile justice act படி அவங்க வந்து ரெஃபர்மேஷனுக்காக தான் அனுப்பி வைக்கப்படுவாங்க. அங்கே தான் இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாமே நடைபெறும். இதையும் தாண்டி இன்னும் சில தகவல்கள் என்ன வந்துட்டு இருக்குன்னா, ஓகே இந்த 6 பேர் தானா அதோட முடியுதா அப்படின்னு பார்த்தா இல்லை, இன்னும் 2 பேர் பேரும் வந்து இதில் அடிபட்டு இருக்கு. அவங்க யார் அப்படின்னு பார்த்தோன்னா 17 வயசு உடைய 2 ஆண்கள், 22 வயசுடைய ஒரு ஆணுன்னு சொல்லப்படுது. அகெயின் 18 வயசு கீழே இருக்கிறதுனால அந்த 2 ஆண்களோட பேர் சொல்லலை. இன்னொருத்தர் பேர் வந்து சையத் முகமது ஜஃபர் அப்படிங்கிற ஒருத்தர். அவரு இந்த 3 பேருமே இந்த இன்சிடென்ட்ல இன்னும் இன்க்ளூடடா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் இப்போ வந்து வந்துட்டு இருக்கு.
ஸோ போலீஸ் போகும்போது இருந்தது 6 பேர், ஆனா மேபி அதுல வந்து இன்னொரு 3 பேர் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு
6 பேர் ஆமா இருந்திருக்கலாம். ஆல்சோ இன்வால்வ் இந்த இன்சிடென்ட்ன்ற ஒரு விஷயம் தான். அது எப்படி வேணா இருக்கலாம் இல்லையா? இப்போ ஆசை வார்த்தைகள் கூறினது அவங்களா இருக்கலாம், இல்லை இங்கே வர வச்சு இவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணதா இருக்கலாம், இல்லை இந்த பில்டிங்கை காமிச்சு கொடுத்தது இவங்களா இருக்கலாம். இந்த இன்சிடென்ட்ல இவங்களும் தொடர்புடையவங்கப்பா, ஆனா எந்த வகையிலன்றது நமக்கு போக போக தான் இந்த விஷயம் தெரிய வரும்.
ஸோ இப்போ போக்சோ சட்டம்ன்றது இப்போ 21 வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு ஒரு 10 வருஷம் அந்த ஒரு இதுல போகுமா, இல்ல 18 வயசுக்கு கீழே இருக்கவங்களுக்கு தண்டனைகள் மாறுமா? அவங்களும் இப்போ அண்டர் 18 கேட்டகரியில வராங்க. ஸோ இப்போ 21 வயசு 22 வயசு பேர்லாம் வெளியிடுறாங்க, அவங்களுக்கான தண்டனைகள் எப்படி இருக்கும்? இந்த பிலோ 18 ஏஜ்ல இருக்கவங்களுக்கான தண்டனைகள் எப்படி இருக்கும்? இப்போ
இப்போ அதான் போக்சோங்கிறது 18 வயசு கீழே இருக்க ஒரு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டோ மொலஸ்ட் பண்ணாலோ அப்யூஸ் பண்ணாலோ யார் பண்றாங்களோ அவங்களுக்கான தண்டனைகளுக்கான விவரமா இருக்கும். 18 வயசுக்கு கீழே அப்படின்னும் போது மொதல் விஷயம் என்னவா இங்க பார்க்கப்படுதுன்னா ரெஃபர்மேஷனாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா அதனாலதான் அவங்கள வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டு போய் ஒரு காமன் ஜெயிலில் அடைக்காம தனியா வச்சு, ஏன்னா நம்மளே ஒரு கிரிமினலை உருவாக்கிடக்கூடாது அப்படிங்கிறது. இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்கு சிம்பிளா நம்ம ரிலேட் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் அஃபென்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம ரிமாண்ட் இதுன்னு தனியாகவே ஒரு செல் இருக்கு. அவங்கள என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உள்ள போகும்போது ரொம்ப பெரிய பெரிய க்ரைம் பண்ணவங்களோட போட மாட்டாங்க. ரொம்ப நல்லா படிச்சுட்டு உள்ள போனவங்க, ஏதாவது க்ரைம் பண்ணிட்டு போனவங்கள தனியாக தான் வச்சிருக்க பார்ப்பாங்க. ஏன்னா அவங்கள பார்த்து அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடக்கூடாது, இதையே ஒரு விஷயமா எடுத்துட்டு லைஃப்பை மாத்திரக்கூடாதுன்ற ஒரு விஷயம். அதே தான் இங்கே 18 வயசு கீழேயும் பண்ணப்படுற ஒரு விஷயமா பார்க்கப்படுது. 18 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நமக்கு இதில் என்ன ஒரு பனிஷ்மெண்ட் சொல்லப்படுது, இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த செக்ஷன் இருந்தால் மினிமம் 10 இயர்ஸ், அது மேக்ஸிமம். இப்போ எல்லாமே நமக்கு தமிழக அரசு மூலியமாக சில மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. மேக்ஸிமம் டு லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட், அது டெத் பெனால்ட்டியாகவும் அவார்ட் பண்ணப்படலாம் அந்த இடத்துல.
ஸோ அப்படி இருக்கும்போது மேம் இப்போ என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி இப்பதான் ஒரு மசோதா மாதிரி கொண்டு வந்து ஒரு பெரிய சார்ஜ் ஷீட் மாதிரி கொண்டு வந்தாங்க.
ஆமாம்
நிறைய பேர் வந்து ஓகே குட், இதுக்கப்புறம் ஏதாவது ஒண்ணு வந்து மாறுன்ற ஒரு டாக் போய் அது முடிறதுக்குள்ள இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு இருக்கு. என்ன பண்ணா இதை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க? இது என்ன பண்ணாலும் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம் இப்போ.
ஆமாம், ஏன்னா இது லா பர்ஸ்பெக்டிவ்ல மட்டும் மாற்ற முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக மாற்ற முடியாது. இப்போது இது எப்படி ஆகுது அப்படின்னா பியூர்லி அகெயின் எல்லாமே பேஸ்ட் ஆன் எவிடன்ஸ் தான். இப்போ ஒன்றும் இல்லை, எவிடன்ஸ் பேஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே கேரளா ஷாரோன்ராஜ் கிரீஷ்மா கேஸ்க்கு டெத் பெனால்ட்டி, இங்கே ஆர்ஜி கேர் இன்சிடென்ட்டுக்கு life imprisonment because of lack of evidence. இப்போ தமிழ்நாட்டில் ரெண்டு விஷயம் நம்ம பார்த்துருக்கோம். சத்யபிரியா கேஸ்க்கு டெத் பெனால்ட்டி, விஜய் சித்ரா கேஸ்க்கு அக்விட்டல். அதோட ஜட்மெண்ட்டே நமக்கு எப்படி வந்தது அப்படின்னா இவர் குற்றவாளி என்பதை நிரூபிக்க போதுமான ஆதாரங்கள் இல்லைன்னு தான் வந்தது. So again everything is based on evidence ஒரு பக்கம். ஸோ லா நமக்கு ஆல்ரெடி ஸ்ட்ராங்காக தான் இருக்குது ஒரு விஷயம். ரெண்டாவது அதுக்கு உண்டான இப்போ தாக்கல் செய்யப்பட்ட மசோதா அதுவுமே ரொம்ப ஸ்ட்ராங், நம்ம பார்த்துருப்போம், ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது அதுக்கான விஷயம். இது எங்கே மாறணும் அப்படின்னு கேட்டால் the change should start from within concept தான். இப்போ சொசைட்டி இப்போ ஒரு விஷயம் எடுக்கணும் அப்படின்னாலுமே இப்போ ஃபேமிலியை இப்போ எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா ஆஸ் அ ஃபேமிலிலேருந்து சேஞ்சஸ் கொண்டு வந்தால் மட்டும் தான். இப்போ ஒரு ஆண் குழந்தை பிறந்துட்டாலே எல்லாருமே கேட்குற ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, இப்போ ஆண் குழந்தை பிறந்துட்டா வாரிசு பிறந்துருச்சு எப்படின்னா சொத்து சேர்த்து வைங்கன்ற மாதிரி, பெண் குழந்தை பிறந்துட்டா கல்யாணத்துக்கு இப்போ வந்தே சேர்த்து வை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அங்கே பார்க்கப்படுது ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா ஆல்ரெடி ஆம்பளை பசங்கன்னா அழக்கூடாது, பொம்பளை பொண்ணு தான் அழணும், அந்த மாதிரி சொசைட்டி ஸ்டிக்மா வந்து அந்த போட்டு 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 பெண் குழந்தைங்க மேலே வைக்கும் போது இப்போ இந்த விஷயத்துல நீங்கள் எடுத்துக்கோங்களேன், மேபி அவங்க ஒரு சப்ரஸ்டு கிட்டா கூட அந்த இடத்துல இருக்கலாம். இருக்கும்போது ஒரு ஆசை வார்த்தை போடும்போது வெளில போடும்போது நம்ம வெளில போகலாம், ஜாலியாக வெளில போய் நம்ம சுற்றிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி ஆசைப்பட்டு கூட அவங்க வெளில போயிருக்கலாம். ஒருவேளை அந்த பேரண்ட்ஸ்குள்ள அந்த பாண்டிங் இருந்து ரொம்ப டிரான்ஸ்பரன்சி இருந்திருந்தா இது நடக்காம நம்ம கண்டிப்பாக அந்த இடத்துல தடுத்திருக்கலாம். ஸோ லா ஒரு பக்கம் என்னதான் நமக்கு வந்து ப்ராசஸ் எடுத்து ஜுடிஷியல் ப்ரொசீடிங்ஸ் போய் நமக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தாலும் அது அடுத்தது மாறுமான்னு கேட்டால் இந்த மாதிரி சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்தால் மட்டும்தான் மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும்.
இப்போ நம்ம நிறைய மொபைல் போன்ஸ் வந்து 18+ இருந்தா மட்டும்தான் இந்த இது யூஸ் பண்ண முடியும், இது இது வச்சுக்க முடியும்ன்றது.
ஆமா,
ஸோ அப்படி இருக்கும்போது பேரண்ட்ஸ் எப்படி ஒரு 12 வயசு ஒரு 14 வயசு பொண்ணு கையிலயோ யார் கையிலயோ போனையோ ஏதோ ஒன்று வந்து கொடுக்குறாங்க, அவங்களுக்கு அதுக்கான ஒரு தண்டனைகள் எதுவுமே கிடையாது இப்போ.
அதுதான் கொடுக்கக்கூடாது, அதுதான் விஷயம். இப்போ தண்டனைகள் கிடையாதான்ற தாண்டி இப்போ பேரண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஒரு கட்டத்தில் எப்படி யோசிச்சாங்கன்னா, அந்த கோவிட் டைம்ல பேரண்டல் கண்ட்ரோல் எங்க இருக்கு எங்க இருக்குன்னு தேடி தேடி போட ஆரம்பிச்சாங்க. இன்னொன்று இன்ஸ்டாலேயும் நமக்கு செட்டிங்ஸ் போடும்போது ரெஸ்ட்ரிக்டிவ் கண்டென்ட்னு ஒன்று இருக்கும். அது வந்து ரெஸ்ட்ரிக்டிவ் நம்ம டிக் பண்ணி பட்டன் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னாலுமே இந்த மாதிரி 18+. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு காலத்தில் பீப் போட்டதெல்லாம் இன்னைக்கு சரளமாக வேர்ட்ஸ் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அது எல்லாமே ரெஸ்ட்ரிக்டில் போகும்போது ஃபில்டர் ஆகி வரும்ன்ற ஒரு நம்பிக்கைகள் வந்து அந்த இடத்துல இருந்தது. மேபி இதுக்கு நம்ம சட்டங்கள் கடுமையாக இருக்க மாதிரி இப்போ நம்ம கொண்டு வந்தோம் இல்லையா, டிராஃபிக் ரூல்ஸில் கொண்டு வந்தோம் இல்லையா, அதாவது இத்தனை வயசுக்கு கீழே வந்து இருக்க பேரண்ட்ஸ் வந்து லைசன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா பேரண்ட்ஸும் தண்டிக்கப்படுவார்கள், அவங்களுக்கும் இம்ப்ரிசன்மெண்ட் இருக்குன்னு. அதே விஷயத்தை நம்ம எங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது? நீங்கள் ஃபோனை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இம்ப்ரிசன்மெண்ட் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி பாருங்களேன், கண்டிப்பாக யாருமே அதில் கொடுக்க போகிறதில்ல.
கரெக்ட், அதுதான்.
சிம்பிளாக லாஜிக் சொல்லணும்னா அதுதான். உன் உயிருக்கு வந்து பாதுகாப்பு ஹெல்மெட் போடனா யாரும் போட மாட்டோம், இது போடலைன்னா உனக்கு பனிஷ்மெண்ட்னு சொல்லி பாருங்க, அந்த விஷயம் நடக்கும். அதே ஒரு விஷயத்த மேபி இங்கே நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணால் இது மாறதுக்கான சான்சஸ்.
ஏன்னா சோசியல் மீடியாலயுமே 2006 இன்ஸ்டாகிராம்ல அவங்க வந்து அது வந்து ஒரு ப்ரௌட் மொமெண்டா போடுறாங்க.
அந்த ஜென்லாம் தாண்டி எங்கேயோ போயிட்டாங்க மோடு இப்போ.
ப்ரௌட் மொமெண்ட்ல 2007 2006 அதை அப்ப அதை கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா அண்டர் 18 தான் எல்லாருமே, 17 15 12 அந்த ஒரு
ஆமா, வந்துட்டாங்களே இன்னைக்கு 5th 6th படிக்கிறவங்களும் அக்கௌண்ட் வச்சிருக்காங்க ஃபேஸ்புக்ல.
அதை வந்து ப்ரௌடாவே அவங்க போட்டுக்கிறாங்க. நாங்க வந்து 2001 2K 2 Gen அந்த மாதிரிலாம் போடும்போது என்னன்னா ஓகே நம்ம வந்து ஒரு 18 வயசு 19 வயசுக்கு அப்புறம் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறத இவங்க 12 வயசு 13 வயசுலயே பார்க்கும்போது இதையே நம்ம பண்ணக்கூடாது.
ஆமா
ஏன்னா இப்ப இன்ஸ்டாகிராம்ல யூடியூப்ல எல்லாத்துலயுமே அந்த ஒரு culture, couples video, couples vlog, couples இப்படி இருக்கலாம்.
ஆமா ஆமா,
ஸோ இந்த ஒரு கேட்டகரி எல்லாமே வந்துருச்சு, ஓப்பனாவே கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு 18 வயசுக்கு மேலதான் ஒருத்தவங்க வந்து இந்த விஷயத்த யூஸ் பண்ணணுன்றத ஏன் அவங்க பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப இதா சொல்ல மாட்டாங்க, அவங்க ஏன் அவ்வளவு ஃப்ரீயா விடுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
பேரண்ட்ஸ் சொல்லணும். அது ரெண்டு வகை இருக்கு. ஒன்று பார்த்தீங்க என்னன்னா, இப்போ சில பேரண்ட்ஸ் எக்ஸ்கியூசஸ் சொல்லுவாங்க, இந்த மாதிரி கிரைம்ஸ் நடக்கிறப்போ, இல்லை என் குழந்தை டியூஷன் போறா வரா அதுக்காக நான் ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த இடத்துல சொல்லப்படுது. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, என் ஃபோன் தாங்க இருந்தாலும் தனித்தனி அக்கௌண்ட் இருந்தாலும் என் ஃபோனை தான் யூஸ் பண்றாங்க, அவங்க என்ன பண்றாங்கன்னு எனக்கு தெரியும்னு எப்பவுமே பக்கத்துலேயே உட்கார வச்சு பார்த்துட்டு இருக்க முடியும். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் பேரண்ட்ஸ் வந்து அது கொடுக்குறவங்க கிட்ட சொல்லி வளர்க்கணும். அந்த இடத்துல ஃபோன் இந்த பர்பஸ்க்காக இதுக்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கு, இது உனக்கு கொடுத்த ஃப்ரீடம் நீ கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோ, நீ யூஸ் பண்ணிக்காத பட்சத்தில் இது என்ன மாதிரி கான்சிக்வன்சஸ் இருக்கும், அதுக்கப்புறம் நீ லைஃப்ல என்னென்ன மாதிரிலாம் நீ ஃபேஸ் பண்ண போற அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக பேரண்ட்ஸ் சொல்லி வளர்க்கணும். சரி, கேர்ள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதே விஷயத்த பசங்க கிட்டேயும் சொல்லி வளர்க்கணும். நீ போறியா, இந்த மாதிரி விஷயம் இருக்கா, பொண்ணை இந்த மாதிரி இப்போ கற்புன்ற ஒரு விஷயம் பெண்ணுக்கு மட்டும்தான், லைக் பயாலஜிக்கல் சேஞ்ச் இருக்கிறதுனால பொண்ணுக்கு மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், கிடையவே கிடையாது, பையனுக்கும் அந்த விஷயம் இருக்கு இல்லையா. ஸோ நீ போறியா, ஒரு பொண்ணை இந்த மாதிரி ஹேண்டில் பண்ண, இந்த மாதிரி மிஸ் ஹேண்டில் பண்ணாத அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க சின்ன வயசுலேருந்து சொல்லி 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 வளர்க்கணும் ஒரு பக்கம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மேபி ஒரு சட்டங்கள் கொண்டு வந்து இல்லைங்க ஸ்ட்ரிக்ட் பனிஷ்மெண்ட்டுன்னு வந்தாதான் திருந்துவாங்களா என்னமோ நமக்கு தெரியல அந்த விஷயம்.
Okay okay ma'am, thank you ma'am, thank you so much.
Thank you.